அந்த அம்மா ஓட்டு கேட்க வர அம்மா ஏன் இந்த 4 நாள் எங்க போச்சு? வீடு இடிஞ்சு போச்சு, உடுக்க துணி இல்ல, எங்க போனாங்க? அந்த கவுன்சிலர் எங்க போனாரு? ஓட்டு கேட்க மட்டும் வண்டியில வராங்கல்ல. எங்களுக்கு வந்து இந்த மக்கள் வந்து பார்க்க வரணுமா வரக்கூடாதா சார்? வர சொல்லுங்க.
ஒயின் ஷாப் அடைக்க சொல்லுங்க சார். ஒயின் ஷாப்பை ஏன் அடைக்க மாட்டேங்கீங்க? ஒயின் ஷாப்னால தான் இவ்வளவு கூட்டம்.
எத்தனை பேர் வீடு இடிஞ்சு கஷ்டப்படுறாங்க சார். அதுக்கு தான் சார் அரசாங்கம் எல்லா இடமும் பாதிக்கும் போதுதான் சார் செய்யணும்.
5 ரூபா பிஸ்கட்டு, 10 ரூபா பிரெட்டு, சேமியா பாக்கெட்டு, இது எங்களுக்கு வாங்க தெரியாதா?
முத்தையாபுரம் வடக்கு
முனிசாமி கோயில் தெரு. இந்த 2 தெருவுக்கும் அந்த அம்மாவும் எங்க ஊர் கவுன்சிலரும் விவோவும் ஆர்ஐயோ யாருமே வந்து பார்த்ததில்ல. 4 நாள் ஆயிட்டு.
தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிகளில் மழை வெள்ள பாதிப்பை கண்டுகொள்ளாத திமுக எம்பி கனிமொழியினை மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு வெளுத்துள்ளனர். சென்னையினை தொடர்ந்து தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட கனமழையானது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்ததால் பல வீடுகள் தரைமட்டமானதுடன் உடுக்க உடையுமின்றி மக்கள் தவித்து வருகின்றனர். இதனால் முறையான வெள்ள நிவாரண உதவிகளை வழங்காத திமுக அரசை மக்கள் கடுமையாக சாடி வருகின்றனர். அந்த வகையில் மழை பெய்து பல நாட்களை கடந்த நிலையிலும் மழை வெள்ளத்தை அகற்றாமல் இருந்த திமுகவினரை கேள்வி கேட்டு வருகின்றனர். பெண் ஒருவர் கனிமொழியிடம் 4 நாட்களை கடந்தும் வெள்ள பாதிப்பிற்குள்ளான தங்களை வந்து ஏன் சந்திக்கவில்லை என்றும், ஓட்டு கேட்க வருவதாக இருந்தால் சாக்கடைக்குள்ளும் இறங்கி வருவீர்கள், ஆனால் அவர்கள் இப்பொழுது எங்கே என்றும், ஒரு கவுன்சிலர் கூட வந்து எங்களை எட்டி பார்க்கவில்லை என்று கடுமையான கேள்விகளை எழுப்பி சாடியுள்ளார். மேலும் 6000 ரூபாய் நிவாரணத் தொகையினை வழங்கிவிட்டு மதுக்கடையினையும் திறந்து வைத்துள்ளனர். மொத்த பணமும் டாஸ்மாக்கிற்கு தான் செல்கிறது, இதற்குத்தான் திறந்தார்களா என்றும் இந்த அவல நிலையிலும் டாஸ்மாக்கை மூடாமல் இருப்பதாக கொந்தளித்து வருகின்றனர். நேற்றைய தினம் தூத்துக்குடியில் மேலோட்டமாகவே ஆய்வு செய்து சென்ற கனிமொழியிடம் ஊருக்குள் வந்து பார்த்து பாரு என்று பெண்கள் அவரை தரத்தரவென இழுத்து சென்ற காணொலிகளும் வெளியாகியிருந்தது. தொடர்ந்து திமுக அரசிற்கு எதிராக பல்வேறு மாவட்ட மக்களும் கொதித்தெழுந்து வருகின்றனர்.